ஒருங்கிணைப்பாளர்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தாய் தமிழ் உறவுகள், இந்த Maaveerar Naal வீர வணக்க நிகழ்விற்கு வீர உரையாற்ற வந்திருக்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழர்களின் நலனில் சமரசமில்லாது அக்கறை கொண்டு போராடும் அருமை அண்ணன் வேல்முருகன் உள்ளிட்ட அனைத்து தலைவர்களையும் பணிவோடு மாலை வணக்கத்தை கூறி வரவேற்கின்றேன். உலகத்தின் எல்லா இன மக்களைப் போலவும் தமிழர்களின் இன்னொரு தாய் நிலமான தமிழீழத்தில் நம் தொப்புள் கொடி சொந்தங்கள் நிம்மதியாகவும் சுதந்திரமாகவும் சுய நிர்ணயத்தோடு வாழ அத்தனை அடிப்படை தகுதிகள் இருந்தும் சிங்கள பேரினவாதத்தின் சர்வாதிகார அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்ட நம் மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அந்த நிலத்தின் சுதந்திரத்திற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தமிழர்களை வாழும் உரிமைகளை மறுத்து, குறிப்பாக அந்த காலகட்டத்திலே மலையக தமிழர்கள் என்று சொல்லக்கூடிய நம் தமிழர்களை லட்சக்கணக்கான மக்களை அங்கிருந்து வெளியேற்றினார்கள்.
அங்கிருந்துதான் நம் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாழும் உரிமைகளை இழந்து சர்வதேச பார்வையின் எத்தனையோ முறை அகிம்சை வழியில் போராடி எந்த ஒரு பலனும் இல்லாத சூழலிலே புழுவாய் துடித்த இனம் புலியாய் மாறியதாக இருந்த வரலாற்றை ஏறத்தாழ முப்பத்தாறு ஆண்டுகளுக்கு மேலாக நடந்த இந்த இன அழிப்பு என்பது உலக அரங்கில் சொந்த மண்ணில் வாழவிடாது செய்த இன்னொரு தேசத்தின் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த அந்த சிங்களர்களை எது ஒன்றும் சொல்லாது நம்முடைய மக்களை மட்டுமே குறிவைத்து பாராமுகமாக அழித்தொழித்த வரலாறு. அந்த வரலாற்றில் இரத்த சகதிகளால் எழுதப்பட்ட அந்த தமிழீழ தாயகத்தின் ஒவ்வொரு நொடியும் நாம் மறக்கவும் இயலாது, மன்னிக்கவும் இயலாது. அகிம்சை வழியில் போராடிய தந்தை டி செல்வா தொடக்கம் எத்தனையோ தலைவர்கள் அவர்கள் வழியில் போராடினார்கள். ஆனால் அந்த போராட்டம் எந்த ஒரு விடிவையும் தரவில்லை. பதினான்கு வயதில் தலைவர் அவர்கள் கண்ணுக்கு முன்னே நடந்த அக்கிரம அநியாயங்களை பொறுக்க முடியாத உணர்வெழுச்சி கொண்ட ஒரு தமிழ் மகனாக அன்று தீர்மானித்தார். இவர்களுக்கு எந்த மொழியில் கற்பித்தால் புரியுமோ அதே மொழியில் தான் நாம் கற்பிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயத்தின் பேரிலே தான் இந்த ஆயுத போராட்டம் தொடங்கப்பட்டது. ஆனால் அந்த ஆயுத போராட்டம் தொடங்கப்பட்ட காலத்திலே இங்கு இருக்கக்கூடிய எனதருமை சொந்தங்கள், சமகால தலைமுறை அறிந்திராத சில விஷயங்கள், எண்பதுகள் தொடக்கம் புலிகள் அமைப்பு இங்கேயும் வந்து பயிற்சி பெற்றார்கள். அதற்கு பிறகு பயிற்சி முடிந்து அவர்கள் திரும்பிய பிறகும் போதிய புறச்சூழல் அங்கு அவர்களுக்கு இல்லாத ஒரு நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி குறிப்பாக இருந்தும் இனத்தின் விடியலுக்காக போராடுவதை தவிர வேறு எந்த ஒரு வழியும் இல்லை என்கின்ற நிலையிலேயே அந்த போராட்டம் பல்வேறு பரிணாமங்களை அடைந்து சர்வதேசத்தின் வல்லாதிக்க நாடுகள் வியந்து உற்று நோக்கும் அளவுக்கு அத்தனை இலக்குகளையும் வெகு நேர்த்தியாக அந்த ஒப்பற்ற தலைவன் எக்காலமும் போற்றும் பேராண்மையாம் நம் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களின் சிறந்த வழிகாட்டுதலோடு நேர்த்தியான பொறிமுறைகளை கொண்டு ஒழுக்கத்தோடும் கண்ணியத்தோடும் கட்டமைக்கப்பட்ட அந்த மக்கள் இராணுவம் இறுதி யுத்தம் இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் முடியும் வரை அவர்கள் எந்த இடத்திலும் போர் விதிமுறைகளை மீறவில்லை, அறத்துக்கு புறம்பாக செயல்படவில்லை. ஆனால் சிங்களமும் அதற்கு துணையாக நின்ற வல்லாதிக்க நாடுகளும் தங்களிடத்திலே அதிகாரம் இருக்கின்றது என்கின்ற போர்வையிலே மக்களை கொத்து கொத்தாக கொன்றளிக்க போர் விதிமுறைகளை மீறினார்கள். தடை செய்யப்பட்ட ரசாயன ஆயுதங்களையும் நச்சுக்குண்டுகளையும் பயன்படுத்தி கொன்றொழித்தார்கள். வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது. அவற்றையெல்லாம் கடந்து இரண்டாயிரத்தி ஒன்பதில் மௌனிக்கப்பட்ட அந்த தமிழீழ விடுதலை என்பது தமிழர்களின் இன்னொரு தாய் நிலமான இந்த தமிழ்நாட்டு மக்களை நம்பி அரசியல் எனும் அறிவாயுதத்தின் மூலமாக ஒரு நிலையான நீதியும் ஒரு நிரந்தர தீர்வும் கிடைக்கும் என்கின்ற அடிப்படையிலே நம்மிடத்திலே கையளித்தார்கள். அதற்காக நாம் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கின்றோம். பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. நடந்தது அங்கே திட்டமிட்ட இன அழிப்பு என்பதை மறைப்பதற்காக அவர்கள் எத்தனை வடிவங்களில் அதை மறைக்க நினைத்தாலும் காலம் எல்லாவற்றையும் சரியான நேரத்தில் சரியான சூழல்களில் வெளிச்சமிட்டு காட்டும் என்பதற்கு இந்த நிலத்திலிருந்து தமிழர்களாகிய நாம் இன ஒருமையோடு தொடர்ச்சியாக இந்த மாவீர தெய்வங்களுக்கு வீரவணக்கம் செலுத்துவதிலிருந்து அவர்களுடைய உரிமை மீட்பு போருக்காக நீதி கிடைக்க வேண்டி ஐநா உள்ளிட்ட சர்வதேச மன்றங்களில் நமது உரிமை குரலை தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கின்றோம். எப்படியும் இந்த மாவீரர் நிகழ்வை இந்த இடத்திலே நாங்கள் திட்டமிட்டபடி தமிழர்களாக ஒன்றிணைத்து இதை நடத்த வேண்டும். இது நீண்டகால வழி, நீண்டகால கோரிக்கை. கடந்த காலங்களிலே அது சாத்தியமில்லாமல் போனாலும் நாங்கள் அதை ஒருமித்த சிந்தனையோடு ஒற்றை கருத்தோடு நடத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையில் துவங்கி இருக்கும் இந்த துவக்கம், தமிழர்களாகி நாம் இன ஓர்மை கொள்ளாது இனவிடியலுக்கு சாத்தியமில்லை என்கின்ற அடிப்படையிலே இந்த துவக்கம் இனிவரும் காலங்களில் பல்வேறு பரிணாமங்களாக பல்கி பெருகி இந்த நிலத்திலிருந்து அவர்களுக்கான உரிமையை மீட்டுக் கொடுப்பதற்கு நாம் உறுதியாக போராடுவோம். அரசியல் வடிவத்தோடு போராடுவோம். இங்கே படத்திலே வைக்கப்பட்டிருக்கின்ற மாவீரர்கள் என்பது நீங்களெல்லாம் சிலருக்கு தெரிந்திருக்கும், பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் நமக்கான சூழல் அத்தனை ஆயிரம் அந்த வீரத்துறவிகளையும் நாம் இங்கு காட்சிப்படுத்த இயலாது. தலைவர் வகுத்த அந்த பொறிமுறையில் இன விடுதலை களத்தில் உலகில் எங்குமே இல்லாத ஒரு புரட்சிகர போராட்ட பாதையில் தன்னையே மாய்த்துக் கொள்வது என்பது வேறெங்கும் இல்லாத ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்வு. அதனால்தான் அவர்களை நாம் உயிராயுதம் சுமந்த உத்தமர்கள் என்றும் வீரத்துறவிகள் என்றும், வீரத்துறவிகள்னா எத்தனையோ வடிவங்களில் பார்க்கலாம் நம்ம. ஆனால் இந்த வீரத்துறவிகள் தங்களது இளமை காலத்தை தங்களுக்குள் இருந்த அத்தனை அபிலாஷைகளையும் சகித்து கொண்டு அந்த மண்ணின் விடுதலைக்காக தலைவர் காட்டிய பாதையில் வசதிகள் இல்லாத சூழலிலும் ஆட்பலம் ஆயுத பலம் என பற்றாக்குறை நிகழ்ந்த சூழலிலும் இறுதி வரை உறுதியாக நின்று தங்களையே மாய்த்து கொண்ட அந்த தியாக சீலர்களை நாம் போற்றுவது என்பது இந்த ஒரு நாள் சடங்காக இருக்கக்கூடாது. எனதருமை சொந்தங்களே, இன்றிலிருந்து நீங்கள் எல்லாம் ஒரு உறுதியேற்றுக் கொள்ளுங்கள். உங்களில் ஒருவனாக இந்த தமிழீழ விடுதலைக்காக இளம் வயதிலிருந்து ஓடிய ஒருவனாக உங்களிடத்திலே பணிவோடு கேட்கின்றேன். அரசியல் ஒன்றே தீர்வு என்பது நாம் இன ஓர்மை கொள்ளாது இந்த நிலத்திலிருந்து அவர்களுக்கான விடியலை பெற்றுத்தர முடியாது. அந்த அடிப்படையில் நாம் அதை முழுமையாக உள்வாங்கி சிந்திக்க வேண்டும். அதற்காக நாம் நம்மால் இயன்ற வடிவங்களில் தொடர்ச்சியாக தமிழீழ விடுதலைக்கு நாம் குரல் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த மாவீரர்கள் கண்ட கனவு என்பது சுதந்திர தமிழீழ தாயகம் ஒன்று மட்டும்தான். அது ஒரு நாடு இரு தேசம் என்கின்ற அடிப்படையிலே அவர்கள் தமிழர்களுக்கான உரிமையை பங்கிட்டு கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அதற்காக நாம் தொடர்ந்து களத்திலே போராடுவோம் என சபதமேற்போம். அடுத்தடுத்து முக்கிய ஆளுமைகள், தமிழ் தேசிய தலைவர்கள் நிறைய பேச வேண்டியிருக்கின்ற காரணத்தினால் மீண்டும் ஒருமுறை அந்த மாவீர தெய்வங்களுக்கு நம்முடைய வீர வணக்கத்தை செலுத்தி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம்.